ஓம் சாந்தி. தலைப்பு: விழித்தெழுங்கள் நாயகிகளே, விழித்தெழுங்கள். சங்கமயுக வரதானி மகாதானி ஆத்மாக்களே, நாயகிகளாகிய நம் அனைவருக்கும் ஒரே நாயகனின் மதுர வாக்கியம் இது. நான் ஆத்மா, வரதானி ஆத்மா என்ற விழிப்புணர்வு வேண்டும். கூடவே சரீர விழிப்பும் தேவை. இந்த மார்கழி மாதத்தில் சிறப்பாக ஏன் கூறுகிறார்கள்? பக்தர்கள் நமது இஷ்ட தேவதையாக இருந்து அந்த சிலை தான் அது என்ற உணர்வும் வந்துவிட்டது. நானேதான் அது, அதுவேதான் நான் என்று புரிந்ததால் மகிழ்ச்சியும் வந்துவிட்டது. பக்தர்கள் விடியற்காலை நான்கு மணிக்கே வந்து காத்திருப்பார்களே கோயிலில், காக்க வைக்கலாமா? திரை விலகிய உடன் உங்களிடம் இருந்து ஞானதானம் யோகதானத்தின் மூலமாக திருப்தி அடைந்து செல்ல வேண்டும் என்றாலும், அந்த பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கக்கூடிய மூர்த்தியாக வேண்டும் என்றாலும் சிறப்பான ஞான அலங்காரம் செய்து கொள்ளலாம். வாருங்கள் வரதானி மகாதானி ஆத்மாக்களே, நாளை விடியற்காலை நான்கு மணிக்கே எழுந்தருள வேண்டும் என்றால் நாம் முன்கூட்டியே தயாராகிவிட வேண்டும் அல்லவா? வாங்க வாங்க, ஊக்கம் உற்சாகத்துடன் அலங்காரம் செய்து கொள்ளலாம். எப்படி? தூய்மை என்ற தாமரை மலரில் நிலையாக சம்பூர்ண தூய்மையாக நாள் முழுதும் எந்த விகாரத்தின் கரைகளும் ஆத்மாவில் படிய விடாதபடி கவனம் என்ற காவலாளியை நிறுத்திவிடுங்கள். அப்போதுதான் நீங்கள் அனுப்பும் ஞான யோக கதிர்கள் பிரகாசமாக வேகமாக சென்று பலனை வழங்கும். தூய்மைதான் மாபெரும் சக்தி. சரி, பொறுப்பு என்ற கிரீடம் நன்கு விழுந்து விடாமல் நிலையாக அணிந்து கொண்டீரா? நான் செய்யாமல் இந்த சேவையை வேறு யார் செய்வார்கள் என்ற பொறுப்பு என்ற கிரீடத்தை தரித்து கொண்டீர்களா? தெய்வீக குணங்கள் என்ற ஆபரணங்கள், தூய்மையான உள்ளம், இனிமை நிறைந்த உதடுகள், ஞான மை, ஆத்மா என்ற திலகம் எல்லாம் அணிந்து கொண்டீர்களா? அதற்கடுத்து பெரிய மாலை, தண்டமாலை போடுவார்கள் அல்லவா? அணிய வேண்டும். அது எல்லையற்ற வைராக்கியம் என்ற தடியான நாரினால் ஞான பூக்களால் தொடுத்த பெரிய மாலை அணிந்து கொண்டீர்களா? சிறிய நாரினால் கட்டினால் மாயா இடையிடையே வீணான விஷயங்கள் என்ற கத்தரிகோல் போட்டு கத்தரித்து விடும், அழகாக இருக்காது. சம்பூர்ண வைராக்கியம், பலவீனங்களை உள்ளே விடக்கூடாது. இந்த சிந்தனைகள் மூலமே ரொம்ப பாதுகாப்பாக தயாராகுங்கள். அப்போது மாயா என்ற பூனை மெல்ல மெல்ல வந்தாலும் வரும். ஒரே ஞான தடியை காட்டுங்கள். சம்பூர்ண அலங்காரத்துடன் பக்தர்கள் முன் எழுந்தருளினால் தானே அவர்கள் கண்ணையும் கருத்தையும் மனதையும் விட்டு அகல மாட்டோம்.
எண்ணங்கள் மூலமாக ஞான பொங்கலை தானமாக கொடுத்து அனுப்புங்கள். கூடவே அம்மா ஆத்மாவில் ஞானம் என்ற எண்ணெய் ஊற்றி யோகா என்ற திரியிட்டு தந்தையின் நினைவில் ஏற்றிவிடுங்கள். அந்த ஆத்ம ஒளி பிரகாசமாக இருக்க வேண்டும். அங்கு கூட மாயா வரும் அணைக்க. எப்படி? அலட்சியம், கவனக்குறைவு, தூக்கம், இன்னும் ஐந்து நிமிடத்திற்கு பிறகு என்று பலவீனமான எண்ணத்தின் மூலம் வரும். ஞானம் என்ற தடிகொண்டு அந்த பலவீனத்தை இரண்டு துண்டாக ஒரே அடியில் போட்டு உடைத்து விடுமாறு செய்யுங்கள். சரியா? அந்தந்த கோயில்களில் நாலு மணிக்கே எழுந்தருளி விடுவோம். வாருங்கள், ஞான பூக்களால் பெரிய மாலை தொடுக்கலாம். ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு வாருங்கள். ஓம் சாந்தி.